Welcome to my YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கு, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வந்து 1998லேருந்து இப்போ 2025 இப்போ நடந்துட்டு இருக்கு. ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு பிளேயராக வந்து இண்டிவிஜுவல் ஸ்கோரை வந்து யார் அதிகமாக அடிச்சிருக்காங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 2009ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்துக்கு எகெயின்ஸ்டாக நம்ம கிரீம் ஸ்மித் 141 ரன்களை அடிச்சிருக்காரு 134 பாலுக்கு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா கூட 1998லேயே சச்சின் டெண்டுல்கர் வந்து 141 ரன் அடிச்சிருக்காரு 128 பாலுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சௌரப் கங்குலி, அதாவது தாதான்னு சொல்லுவாங்க இந்தியன் கண்டிஷன் பொறுத்தளவு, அவர் ஒரு சவுத் ஆப்பிரிக்கா எகெயின்ஸ்டாக 141 ரன் அடிச்சிருக்காரு 142 பால்ல 2000லேயே அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஆண்டி ஃப்ளவர் ஜிம்பாப்வே சேர்ந்த இவர் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டா 2002ல் 164 பாலுக்கு 145 ரன் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நேதன் ஆஸ்லே 145 ரன் அடிச்சிருக்காரு யூஎஸ்ஏக்கு எதிராக 2004ல். இதை இப்போ வரைக்குமே நம்பர் 1ல இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம இந்த சாம்பியன் டிராபியில் அந்த நேதன் ஆஸ்லே அடித்த 145 ரன்னை பீட் பண்ணியிருக்காரு. யாருன்னு பார்த்தா நம்ம பென் டங்கெட். யாரு கூட அடிச்சிருக்காருன்னா ஒரு பிக் டீம், அதாவது அதிக ஐசிசி டிராபி, அதிக ஐசிசி டோர்னமெண்ட் நடத்தின டிராஃபி அதிகமாக வாங்கினது பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியா தான். அவங்ககிட்டயே 165 ரன் அடிச்சிருக்காரு நம்ம பென் டக்கெட்டை தனியாக நின்று அடிச்சிருக்கிறாப்புல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5ல வந்து Sachin Tendulkar, Sourav Ganguly, Andy Flower, Nathan Astle, இப்போ வந்து பென் டங்கெட்டை குறிக்கலாம். இதுக்கு மேலே இது யாராவது வந்து இண்டிவிஜுவல் ஸ்கோரை அதிகமாக அடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 133 ரன்னு, அதாவது ஹையஸ்ட் ஸ்கோர் இன் சாம்பியன் ட்ராஃபியில் டாப் 10 பிளேயர்ஸ் தான் நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் கெயில் சவுத் ஆப்பிரிக்கா எகெயின்ஸ்டாக 2006ல் 133 ரன் அடிச்சிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் குமார் சங்ககரா டாப் 9ல் இருக்கிறாப்புல. இங்கிலாந்து கூட 2013ல் 134 ரன்கள் அடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் ஷேன் வாட்சன் 136 ரன் அடிச்சிருக்காரு இங்கிலாந்துக்கு எதிராக 2009ல். அதுக்கப்புறம் கிரீம் சுமித் வாசிஸ் இங்கிலாந்து 2009ல் 141 ரன் அடிச்சிருக்காப்புல. அது டெண்டுல்கர் ஆஸ்திரேலியா கூட 1998ல் 141 ரன் அடிச்சிருக்காப்புல. சௌரவ் கங்குலி 141 ரன்னு சவுத் ஆப்பிரிக்காவோட 2000ல் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆண்டி ஃப்ளவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 145 ரன் அடிச்சிருக்கிறாப்புல இந்தியாவுக்கு எகேன்ஸ்டாக 2002ல். அதுக்கப்புறம் நேதன் யாஸ்ட்லே அவர் 145 ரன் அடிச்சிருக்கிறாப்புல யூஎஸ்ஏக்கு எகேன்ஸ்டாக 2004ல். இதுதான் வந்து 1998லேருந்து 2017 வரைக்குமே இதுதான் நம்பர் 1 இண்டிவிஜுவல் ஸ்கோராக இருந்தது சாம்பியன் டிராபி பொறுத்த மட்டும். அதையே நம்ம பீட் பண்ணி 2025ல் நம்ம பென் டக்கெட் வந்து 165 ரன் அடிச்சிருக்காரு ஆஸ்திரேலியாவுக்கு எகேன்ஸ்டா. அதை வந்து யாரும் பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்ராஹிம் ஜோர்டன் இங்கிலாந்துக்கு எதிராகவே 177 ரன்ல அடிச்சு சரித்திர ரெக்கார்டாக படைச்சிருக்கிறாப்புலன்னு தான் நான் சொல்லுறேன். ibrahim zadran வந்து ஐசிசி டோர்னமெண்ட்டில் ஒரு செம்ம ரெக்கார்டு வச்சிருக்கிறாப்புல. அதாவது பென் டங்கட்டோட மைண்ட் வாய்ஸ்ன்னா, டே நான் இப்போதாண்டா அடித்தேன், ரொம்ப காலமாக நேதன் யாஸ்லே வச்சுருந்தாரு 145 ரன்னு, அதை நான் பீட் பண்ணி இப்போதான் நான் வச்சேன். ஒரு ரெண்டு ஐசிசி சாம்பியன் டிராபிக்காவது என்னோட ரெக்கார்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்டா. ஆனால் நீ சடனாக எங்கள் கூடயே போட்டு பொழந்து எடுத்து 166 ரன்கள் ப்ளஸ் அடித்து 177 ரன் அடிச்சிருக்கியாடா, உன்னை நான் என்னன்னு நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தாங்க நம்ம இப்ராஹிம் ஜோர்டன் வந்து நிகழ்த்தி காமிச்சிருக்காரு. ஆனால் பென் டக்கெட்டு மைண்ட் வைஸ் என்னன்னா, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா 162 அதை சேஸ் பண்ணதை விடவே highest individual score in champion trophy அப்படின்னு சொல்லி 177 ரன் அடித்து இங்கிலாந்துக்கு எதிராகவே அடித்து அதை நிகழ்த்தி வரலாற்று சாதனையை படுத்த நம்ம இப்ராஹிம் ஜோர்டனுக்கு ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்துடணும். ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஐசிசி டோர்னமெண்ட் வந்துட்டாலே சின்ராஸை கையில் உடிக்க முடியல. ஏன்னா பிக் டீம் கூட தான் அடிக்கிறது. இவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா பிக் டீம் கூட தான் அடிப்பார். அவர் ஓப்பனிங் பேர் வேற செட் ஆகாம நான் தனியாக நின்று அடிச்சிருக்கிறாப்புல. அதாவது Sourav Ganguly, Andy Flower, Nathan Astle, Ben Duckett இந்த மாதிரி பெரிய ஜாம்பவான்கள் லிஸ்டில் நம்ம இப்ராஹிம் ஜோர்டனும் வர்றது அவருக்கு பெரிய ஒரு சாதனையாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிரிக்கெட் வரலாற்றுலேயே இண்டிவிஜுவல் ஸ்கோர் அடிக்கிறதுல ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு தான் நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் அதை வந்து அசால்ட்டாக அடித்த நம்ம இப்ராஹிம் ஜோர்டனுக்கு பெரிய ஒரு சல்யூட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.